கோவை மாவட்டம் ஆனைமலை ஒன்றியம் கிழக்கு பகுதிகளில் உள்ள ஊர்களில் இரவு நேரத்தில் தென்னந்தோப்புகளில் தொடர்ந்து தேங்காய் திருட்டு நடைபெற்று வருகின்றது. இது தொடர்பாக தென்னை விவசாயிகளின் சார்பாக உரிய நடவடிக்கை எடுக்க மனுக்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தொடர்ந்து தேங்காய் திருடுவது நடைபெற்று வருகிறது. சங்கம்பாளையத்திலிருந்து ஆனைமலை செல்லும் சாலையில் சுதர்சன் கார்டன் அருகே உள்ள சாந்தி தேங்காய் கடையில் திருட்டு தேங்காய் வாங்குவதை விவசாயி ஒருவர் கையும் களவுமாக பிடித்துள்ளார். மேற்படி திருட்டை தடுக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். கோவை மாவட்ட தலைமை செய்தியாளர் முருகானந்தம். செய்திகள் வாசிப்பது மதன்ராஜ்.
இல்லை, காய் எங்கேருந்து கொண்டாடுறீங்கன்னு?
ஆனைமலையிலிருந்து.
யார் காட்டிலேருந்து?
ஆ
ஆனைமலையிலிருந்து காய் போடுறோம்.
எந்த காய் எங்கே போடுறீங்க
ஓ வாங்க வாங்க, கேட்க சொல்லுவாங்க.
சொல்லுங்க, இங்கே வாங்க.
வாங்க.
எங்கே இந்நேரத்துக்கு எந்த காய் கொண்டாடுறீங்க?
ஆ போய் நின்று சொன்ன என்ன கேட்குறவங்களுக்கு மறுபடியும் நான்
என்ன வரும்? இல்லை, இந்நேரத்துக்கு காய். அண்ணா, உங்கள் பேர் என்ன? கடைக்காரர்?
நான் நான் கணேசனா நான் இல்லைண்ணா நான்
இல்லை இல்லை, நீங்கள் இல்லை, இருக்கிறதெல்லாம் ரெண்டாவது.
சரி.
இந்நேரத்துக்கு காய் எப்படி கொண்டாடுறீங்க?
ஆ என்ன எங்கிருந்து வருது என்ன சொல்லுங்கள்.
ஏண்ணா, ஆனைமலையிலேருந்து எங்கேருந்து காய் கொண்டாடுறீங்க?
என்னங்கண்ணா?
உங்கள் பேர்?
ஆனைமலையிலிருந்து. என் பேர் சுப்பனுங்க.
இங்கே இல்லை, இங்கே இல்லை.
இங்கே நில்லு, இங்கே நில்லு.
வேண்டாம்னா விடுங்கண்ணா.
ஆ வேண்டாம், திருட்டு காய் கொண்டாந்தா வேண்டாம் விடுங்கிறதெல்லாம் கிடையாது.
சரி, இனிமேல் கொண்டு வர இனிமேல் கொண்டு வரலைங்க.
ஆ ஒரு நிமிஷம் இரு.
நான் இனிமேல் கொண்டு வர மாட்டேங்கண்ணா.
ஆ இன்னொரு இப்போ ஸ்டேஷனுக்கு போயிரு வண்டி.
சரிங்க சரிங்க, வேண்டாம்னா இனிமேல்.
ஆ.